அண்ணா அறிவாலயத்தை தொடர்ந்து தற்போது கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் தூய்மை பணியாளர்கள் போராடி வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் இது குறித்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக பாஜகவினுடைய மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். இந்த போராட்டத்தினுடைய உங்களுடைய கருத்தை பற்றி நீங்கள் சொல்ல மேம்.
இல்ல, அறிவாலயத்துக்கிட்ட போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். நாங்க கூட போகலாம்னு நினைச்சோம், அதுக்குள்ள அவங்கள அப்புறப்படுத்திட்டாங்க. ஆனா இப்போ எல்லாரும் சேர்ந்து கலைஞரோட நினைவிடத்திற்கு போய் சமாதி கிட்ட போய் அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஸோ அவருக்கான காது கேட்குமா, அவரான கேட்டு அதை சொல்லுவாரா ஸ்டாலின்ட்டன்னு ஒரு எண்ணமா இருக்கலாம். ஸோ இந்த ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் காதுல விழமாட்டேன்து, அதனால முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் காதுலையாவது விழுதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப மனசு வேதனையோடு மிக மிக கவலையோடு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை முன்னாள் முதலமைச்சர் கலைஞரோட சமாதிக்கு போனாதான் இந்த கவன ஈர்ப்பு இந்த அரசாங்கத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினைத்திருக்கலாம். எந்த அளவிற்கு மன வேதனையோடு அவங்க இருக்கிறாங்கன்னா, ஒரு இடம் மாற்றி ஒரு இடம் அவங்க வந்து போராடி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு அமைச்சரே என்ன சொல்றாருன்னா, இடைத்தரகர்கள் வச்சு இவங்களை தூண்டி விட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு. ஆக கம்யூனிஸ்ட்காரர்கள் இதற்கு என்ன பதில் சொல்கிறார்கள்? அப்ப தொழிலாளர்கள் போராட்டத்துக்கு இடைத்தரகர்களை வச்சு தூண்டி விடுகின்ற போராட்டம்னு சொல்றாங்க. அதே மாதிரி நேற்று ஒரு பெண் கம்யூனிஸ்ட் தலைவர் டிவில உட்கார்ந்துட்டு அரசாங்கம்லாம் சரியாதான் நடக்குது, அவங்கவுங்க போராடுறது அவங்க உரிமை, போராடுறது ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாங்க. ஆக இன்னைக்கு இந்த ஆட்சியில பங்கெடுக்கணும்னு அவங்க வந்து இந்த நம்ம கூட்டணியில இருக்கணும், அதுக்காக போராட்டத்தை கொச்சப்படுத்துறாங்க, தூய்மை பணியாளர் போராட்டத்தை கொச்சப்படுத்துறாங்க, ஸ்டாஃப் நர்ஸ் போராட்டத்தை கொச்சப்படுத்துறாங்க, வேங்கை வயல்ல மலம் கடந்த தண்ணீர் யார் கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல, அதுக்கு திருமாவளவன் சும்மா இருக்காரு. ஆக அந்த அரசாங்கம் முழுசும் அவங்க கூட்டணி முழுசும் ஓட்ட மாத்திரமே நம்பி எல்லாரையும் உதாசீனப்படுத்துறாங்க. அதுக்கு தூய்மை பணியாளர் போராட்டமும் ஒரு உதாரணம்.
மேம், நேற்று நம்ம பார்த்துருப்போம், வெல்க தமிழ் பெண்கள் அப்படிங்கிற ஒரு மாநாட்டை திருப்பூரில் நடத்தினாங்க எம்பி kanimozhi அவர்களுடைய தலைமையில். இன்னைக்கு வந்து இந்த நினைவிடத்தில் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் எப்படி ஒப்புறீங்க மேம்? ஏன்னா இங்கே வந்து இங்கேயும் மகளிர் வந்து இவ்வளோ பேர் போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொன்னது போல் அவருடைய கவனத்தை பெறுமா?
ஒரு போராட்டம்
மகளிரினுடைய போராட்டத்திற்கு ஒரு விடை கிடைக்குமா மேம்?
அது செயற்கையாக நடத்தப்பட்ட மாநாடு, இது இயற்கையாக போராடி கொண்டிருப்பது, அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, அறிவாலயம் போராட்டம் நடத்தும் பொழுது ஒரு பெண்ணுக்கு வலிப்பு வந்து அவர்களை அரசாங்கம் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அதுவும் வருத்தமா இருக்கு. ஏற்கனவே 100 நாள் வேலை வாய்ப்பை பொய் சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அதுல பொன்னம்மாள்னு ஒரு 75 வயது பெண்ணை வந்து உயிரிழக்க செய்திருக்கிறாங்க. ஆக இந்த அரசாங்கம் வந்து பெண்களுக்காக மாநாடு நடத்திட்டு ஒரு செயற்கையா ஒரு மாநாடு நடத்திட்டு இயற்கையா பெண்களுக்குள்ள பிரச்சனைகளை கண்டுகொள்ளாம இருக்கிறதா நமக்கு வருத்தமா இருக்குது.
இணைப்பில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி மேம்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.